முகம் சுளித்தல் அப்படின்னு எழுதுவது சரியா? முகம் சுழித்தல் அப்படின்னு எழுதுவது சரியா? முகம் சுளித்தல் என்று எழுதுவதுதான் சரி. சுளித்தல் அப்படிங்கிற சொல்லுக்கு தான், அதாவது உங்களுக்கு பயங்கரமாக கோபம் வருது அல்லது உங்களுக்கு ஏதோ ஒன்று அருவருப்பாக இருக்குது, பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கோபத்தை முகத்தில் காட்டுறீங்க இல்லையா, உங்களுடைய உடல் மொழி முகத்தில் வெளிப்படுது இல்லையா, அதைத்தான் சுளித்தல் அப்படின்னு சொல்கிறோம். சுழித்தல் அப்படின்னு சிறப்பு ழகரம் போட்டு நீங்கள் எழுதினீங்க அப்படின்னா அதற்கு பொருளே வேற. சுழித்தல் அப்படின்னா வட்டம் போடுவது. சுழி அப்படிங்கிற சொல்லுக்கு பூஜ்ஜியம் என்று பொருள். இப்போ சுழிச்சிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை பிரயோகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சுழி அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் சுழித்தல் அப்படிங்கிற சொல் நமக்கு கிடைக்குது. சுழல் பந்து வீச்சாளர் அப்படிங்கிற அந்த பயன்பாட்டை கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எனவே இந்த காணொளியின் மூலமாக சுழித்தல்னா என்ன, சுழித்தல்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே முகம் சுழித்தல் அப்படின்னு எழுதாமல் முகம் சுளித்தல் அப்படின்னு திருத்தமாக எழுதுங்க.